இரட்டைப்பதிவுண்டா என்ன என்ற விஷயம் சொல்லி தந்துட்டேன். அப்ப இரட்டை விளைவு, இதுல இருக்கிற இரட்டை விளைவு இரட்டை பதிவு விதி, இரட்டை பதிவு விதியின் அடிப்படையில இரட்டை பதிவாக மாற்றப்படுகிறது. அப்ப இரட்டை விளைவு, இரட்டை பதிவு விதி, விதி என்பது ரூல்ஸ். எங்களுக்கு ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் இரட்டை பதிவாக மாற்றம் செய்யலாம். செய்த விளங்கிக் கொள்ளணும். அப்ப இரட்டை பதிவு விதி எங்களுக்கு ரெண்டு ரூல்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. என்னது அந்த ரெண்டு ரூல் என்றதை பார்த்து கொள்ளுங்க. ஒன்று, நிதிக்கூற்றினுடைய மூலகங்கள் என்ற அடிப்படையில 5 வகையான கணக்குகள் இருக்கு. ஒன்று சொத்து கணக்கு, இன்னொன்று செலவீன கணக்கு, இன்னொன்று பொறுப்பு உரிமை வருமான கணக்கு. 5 வகையான பேரிட்டு கணக்குகள், லெஜர் அக்கவுண்ட் எங்களுக்கு இருக்குது. அதுல சொத்து கணக்கும் செலவீன கணக்கும் எப்பொழுதும் வரவு மீதியை கொண்ட கணக்குகள் வரவு பக்கத்துல இருக்கும். அப்ப அதனுடைய அதிகரிப்பு, சொத்து கணக்கு செலவீன கணக்குகள்ல அதிகரிப்பு ஏற்பட்டா வரவு பக்கத்திலையும், குறைவு ஏற்பட்டா செலவு பக்கத்திலையும் நாங்கள் பதிவு செய்ய வேண்டும். அப்ப இதுல காட்டப்பட்டிருக்கிற இந்த டி ஃபார்ம், இந்த டி ஃபார்ம்ன்றதுதான் ஒரு கணக்கு பிள்ளைகள். இந்த டி ஃபார்ம்ல இந்த பக்கம் இருக்கிறத சொல்லுவோம் வரவு பக்கம் என்றும், இந்த பக்கம் இருக்கிறத செலவு பக்கம் என்று சொல்லுவோம். அப்ப கணக்கு என்றா என்னன்னு யாரும் கேட்டா என்ன சொல்லுவீங்க? வரவு செலவு பக்கத்தை கொண்டிருப்போம். அப்ப எங்களினுடைய ரூல், முதலாவது ரூல் திருப்பி சொல்றேன், சொத்தும் செலவீனமும் எப்பொழுதும் வரவு மீதியை கொண்ட கணக்கு. அதுல அதிகரிப்பு ஏற்பட்டா வரவு பக்கம் பதியோணும், குறைவு ஏற்பட்டா செலவு பக்கம் பதியணும். பொறுப்பு உரிமை வருமானம், பொறுப்பு உரிமை வருமானம் எப்பொழுதும் எங்களுக்கு செலவு மீதியை கொண்ட கணக்குகளாக இருக்கும். அதுல அதிகரிப்பு ஏற்பட்டா செலவு பக்கத்திலையும், குறைவு ஏற்பட்டா வரவு பக்கத்திலையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அப்ப ஒரு நாளும் நீங்க யோசிக்க கூடாத பிள்ளைகள். வழக்கமா எங்களோட மைண்ட் செட்ல என்ன இருக்கும், அதிகரிப்பு என்றா வரவு அத்தன் பக்கம் என்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அப்படி இல்லை. பொறுப்பு உரிமை வருமானங்கள் அதிகரிப்பு ஏற்படுத்தினா செலவு பக்கம் பதிவு செய்யணும். சோ இங்க இருந்து நீங்க படிக்க போற, இனி படிக்க போற ஒவ்வொரு புதுசு புதுசா கொடுக்கல் வாங்கல் படிப்பீங்க. அந்த புதுசு புதுசா படிக்கிற ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலுக்கும் இரட்டை பதிவு எழுதைக்குள்ள இந்த ரூல் ஃபாலோ ஆகும். அது நீங்க எந்த நாட்டுல இருந்து படிச்சாலும் சரி, அல்லது எந்த நாட்டுக்கு போய் படிச்சாலும் சரி, இந்த ரூல்ஸ், இந்த இரட்டை பதிவு விதி அல்லது இரட்டை பதிவு தத்துவம் என்றதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அந்த இரட்டை பதிவை எழுதி கொண்டு போவீங்க. அப்ப இதை கண்டுபிடிச்சது லூக்கா பசியோலி என்றவர். இந்த இரட்டை பதிவு விதியை வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதைத்தான் நாங்க தொடர்ச்சியாக பின்பற்றி வந்து கொண்டிருக்கோம். சரிதானே? அப்ப அதுல நாங்க கொஞ்சம் விஷயங்களுக்குரிய இரட்டை பதிவு வந்து எழுதிட்டோம்.
ஓகே, மிச்ச கொடுக்கல் வாங்கலுக்குரிய இரட்டை பதிவை நாங்க நோட் பண்ணி கொண்டு போவோம். ஓகே, இப்ப ஒன்பதாவதுக்குரிய இரட்டை பதிவு. ஓகே, ஒன்பதாவது கவனிங்க. ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. 1,00,000 ரூபாய் காசினை மேலதிக மூலதனமாக ஈடுபடுத்து. அப்ப மூலதனம் என்று போடைக்குள்ள முதலாவது உங்களுக்கு தெரியணும், இரட்டை பதிவை பதிய முதல், இந்த இரட்டை பதிவை பதிய முதல் பிள்ளைகள் இந்த இரட்டை விளைவு என்னன்றது சரியா தெரிஞ்சிருக்கணும். இந்த இரட்டை விளைவு என்னன்றது சரியாக தெரிஞ்சிருக்கணும். அப்ப இரட்டை விளைவு என்ன சொல்லி இருக்குது? சொத்து அதிகரிக்கும், காசு உரிமையாண்மை அதிகரிக்கும், மூலதனமாக இருக்கும். அப்ப சொத்து அதிகரிக்கும், காசு வணிகத்துக்குள்ள வரப்போகுது. வணிகம் உரிமையாளருக்கு செலுத்தி திருப்பி கொடுக்கணும், உரிமையாண்மை மூலதனம் என்ற உரிமையாண்மை அதிகரிக்கும். அப்ப எங்களோட ரூல் சொல்லுது, சொத்து அதிகரிக்குது, சொத்து அதிகரிச்சா சொத்து கணக்குல வரவு பக்கத்துல பதிவு செய்யணும். ஆகவே என்ன சொத்து அதிகரிக்குது பிள்ளைகள்? காசு என்ற சொத்து அதிகரிக்குது. ஆகவே நாங்க காசு கணக்கு வரவு என்று பதிவு செய்ய போறோம். அதே சமயம் உரிமையாண்மை அதிகரிக்க போகுது. உரிமையாண்மை அதிகரிச்சா பாருங்க, இதுல இருக்கு உரிமை கணக்கு, உரிமை பொறுப்பு, வருமான கணக்குகள் அதிகரிப்பை ஏற்படுத்தினா செலவு பக்கத்துல பதிவு செய்யணும். ஆகவே நாங்கள் மூலதன கணக்குல செலவு பதிவு நாங்கள் வைக்கணும். மூலதன கணக்குல செலவு பதிவு வைக்கணும். ஓகே, மூலதன கணக்குல நாங்கள் செலவு பதிவு வைக்கணும். இந்த மாதிரி நான் கணக்கு செய்து கொண்டு போக போறோம். எதுவும் டவுட் இருந்தா கேட்கலாம். ஓகே, அப்ப இந்த ஒவ்வொரு தடவை நீங்க இரட்டை பதிவு எழுத போறீங்களாக இருந்தால் நீங்க எதை ஞாபகப்படுத்தணும்? உங்களினுடைய இரட்டை விளைவையும் ஞாபகப்படுத்தணும் பிள்ளைகள், இரட்டை பதிவு விதி என்ன சொல்லுது என்றதையும் ஞாபகப்படுத்தணும். எந்த இடத்துக்கு போனாலும் இதை ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செய்யணும்? உங்களினுடைய இரட்டை பதிவுகள் எழுதப்பட்டு கொண்டு போகணும். சரிதானே? ஓகே, அடுத்தது பாருங்க, 10வது நிறுவன வாடகையாக 5000 செலுத்துது. அப்ப நான் சொன்னா முதல் இதுல நிறுவன வாடகை என்றது பிள்ளைகள் ஒரு செலவீனம் வேணுமென்ற பிராக்கெட்டுக்குள்ள எழுதி கொண்டுங்க. செலவீனம் செலுத்தப்படுதல், செலவீனம் செலுத்தப்படுதல் என்று எழுதி கொள்ளுங்க. அப்ப நிறுவன வாடகை செலுத்தேக்குள்ள வணிகத்தினுடைய செலவீனம் கணக்கா பேர் நினைக்கிறது வாடகையை கொடுத்தா வாடகை என்ற செலவு குறைதல், அப்படி இல்லை. நான் கொடுக்காட்டிக்கு செலவீனம் இல்லை பிள்ளைகள், இப்ப கொடுக்கிறோம் செலவீனம் அதிகரிக்குது. இப்ப பாருங்க என்ன ரெண்டு விளைவு வரும்? செலவீனம் அதிகரிக்கும் வாடகை என்னத்தை கொண்டு போய் கொடுப்போம்? சொத்தை கொண்டு போய் கொடுப்போம். ஆகவே சொத்து குறைய போகுது, காசு. இப்ப எங்கட ரூல் என்ன? எங்கட ரூல் சொல்லுதுன்னா செலவீனம் அதிகரிக்குது. பாருங்க, சொத்தும் செலவீனமும் அதிகரிப்பு ஏற்படுத்தினா வரவு பக்கத்துல பதிவு செய்ய வேணும். ஆகவே என்ன செலவீனம் அதிகரிக்குது? வாடகை என்ற செலவீனம் அதிகரிக்குது. அப்ப வாடகை கணக்கு வரவு பதிவு நாங்கள் எழுத போறோம். வாடகை கணக்கு வரவு பதிவு எழுத போறோம். ஓகே, எங்க செலவு பதிவு வரப்போகுது பிள்ளைகள்? என்னத்தை கொடுக்குறோம்? காசை கொடுக்குறோம். ஆகவே காசு கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. அப்ப பாருங்க, சொத்து குறையுது. சொத்து குறைஞ்சா சொத்து கணக்குல செலவு பக்கம் பதியணும் எங்களினுடைய விதி சொல்லுது. சோ நாங்க என்ன செய்யணும்? கட்டாயம் காசு கணக்குல செலவு பக்கத்துல பதியணும். அப்ப வாடகை ஒன்று செலுத்தினா எங்களுக்கு என்ன இரட்டை பதிவு? வாடகை கணக்கு வரவு, காசு கணக்கு செலவு. அப்ப எந்த செலவீனங்கள் செலுத்தினாலும் இதே போல வரும். அப்ப மின்சாரம் செலுத்தினா என்ன பதிவு வரும் பிள்ளைகள்? மின்சார கணக்கு வரவு, காசு கணக்கு செலவு. வங்கி கடன் வட்டி செலுத்தினா வங்கி கடன் வட்டி கணக்கு வரவு, காசு கணக்கு செலவு. விளம்பர கட்டணம் செலுத்தினா விளம்பர கட்டண கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்குல செலவு பதிவாக இருக்கும். அப்ப இந்த மாதிரி நீங்க மாத்தி மாத்தி, இது ஒரு செலவீனமாக இருக்கு, இதை நீங்க மாத்தி மாத்தி எழுதி கொண்டு போகலாம். விளங்குதா பிள்ளைகள்? ஜலோஷனா தமிழ்நீலா, ஜலோஷனா பாவனா, விளங்குதா?
ஆமாம் சார்.
ஓம் சார்.
புதுசா வந்து ஆளை காணையில கோல் அடிச்சு விடுங்க. ஓகே, சரி. அடுத்தது வங்கி கடன் பெற்றுக்கொள்ளுதல். வங்கி கடன் பெற்றுக்கொள்ளுதல் என்றா முதலாவது எங்களுக்கு தெரியணும் என்ன இரட்டை விளைவு. பாருங்க, இரட்டை விளைவு எங்களுக்கு காசு வரும். பேங்க்ல நீங்க போய் லோன் எடுத்த உடனே பேங்க் உங்களோட அக்கௌண்ட்ல வந்து காசை போட்டு விடும். கேஷ் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு என்ன செய்யணும்? வங்கி கடன் திருப்பி கொடுக்கணும். அப்ப கொடுக்கணும் என்ற பொறுப்பு ஏற்பட போகுது, திருப்பி கொடுக்கணும். ஆகவே திருப்பி கொடுக்கணும் என்றா எங்களுக்கு பொறுப்பு வங்கி கடன் என்ற பொறுப்பு. அப்ப அதே ரூல் தான் பிள்ளைகள். சொத்து அதிகரிக்குது காசு, சொத்து அதிகரிச்சா சொத்து கணக்குல எந்த பக்கம் பதிவு செய்யணும்? பாருங்க, வரவு பக்கத்துல பதியணும். என்ன சொத்து கூடுது? காசு என்ற சொத்து கூடுது. ஆகவே காசு கணக்குல செலவு வரவு பதிவு வரப்போகுது. பொறுப்பு அதிகரிக்குது. அப்ப பொறுப்பு கூடினா பொறுப்பு கணக்குல எந்த பக்கம் பதியணும்ன்றது எங்களினுடைய ரூலாக இருக்குது. செலவு பக்கத்துல பதிவு செய்யணும். ஆகவே வங்கி கடன் கணக்குல வங்கி கடன் கணக்கு அதுல செலவு பதிவு வரப்போகுது. ஓகே, அப்ப இரட்டை பதிவு பாருங்க, காசு கணக்கு வரவு, வங்கி கடன் கணக்குல செலவு. ஒரு வங்கி கடனை நாங்க பெற்றுக்கொள்ளல காசு கணக்கு வரவு, வங்கி கடன் கணக்குல செலவு பதிவு வரவு. ஓகே, அடுத்தது மூன்றாவது மூன்றாவது கவனிங்க, மூன்றாவதுல 12வது 4500 சில்லறை வருமானம் பெறுதல். அப்ப வழக்கமான வருமானம் விற்பனையாக இருக்கும். அதை தவிர சில்லறை வருமானம், வாடகை வருமானம் பெற்றுக்கொள்ளுவோம், வேற தரகு வருமானங்களை வணிகம் பெற்றுக்கொள்ளும். அப்ப ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ள என்ன இரட்டை பதிவு என்று தெரியணும். இதுல வேணுமென்ற பிராக்கெட்டுக்குள்ள நோட் பண்ணிக்கொள்ளுங்க, வருமானங்களை பெற்றுக்கொள்ளுதல். அப்ப ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ள முதலாவது இரட்டை விளைவு. என்ன இரட்டை விளைவு? சொத்து அதிகரிக்கும், காசு, வணிகத்துக்கு காசு வரும் இல்லை. அதே சமயம் எங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், சில்லறை வருமானம். சில்லறை வருமானம் என்றா சொன்ன அந்த பழைய இதுகளை வித்து கிடைக்கிற காசாக இருக்கும். சில்லறை வருமானம் என்றது பொதுவாக எங்கள்கிட்ட தேவையில்லாத பொருட்களை வித்து கிடைக்கிற காசாக இருக்கும். ஓகே, அப்ப சொத்து அதிகரிக்கும் காசு கண்ட எங்களுக்கு தெரியும். சொத்து அதிகரிச்சா சொத்து கணக்குல வரவு பக்கம் பதிவு செய்யணும். ஆகவே காசு கணக்குல வரவு பதிவு வரப்போகுது. வருமானம் கூடுது பிள்ளைகள். வருமானம் கூடினா எங்களினுடைய ரூல் விதி வருமான கணக்குல செலவு பக்கத்துல பதிவு செய்ய வேணும். ஆகவே சில்லறை வருமான கணக்கு செலவு பதிவு வரும். சில்லறை வருமான கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. விளங்கிட்டுதா? சில்லறை வருமான கணக்குல செலவு பதிவு எங்களுக்கு வரப்போகுது. காசு கணக்கு வரவு, சில்லறை வருமான கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. அப்ப இப்படி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எப்படி இரட்டை பதிவு யோசிக்கணும், இரட்டை விளைவு தெரியணும், என்ன ரெண்டு இம்பாக்ட் ஏற்படும் என்றது தெரியணும். இரட்டை பதிவு விதி எங்களோட ரூல்ஸ், இந்த ரூல்ஸை மாற்றக்கூடாது, மாத்தே இயலாது. சரியா? அப்ப இரட்டை பதிவை நீங்க எழுதி கொண்டு போகலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, மாத இறுதியில் கிடைக்கப்பெற்ற மின்சார பட்டியல். அப்ப நான் சொன்ன நான் பட்டியல் கிடைச்சிருக்குது என்ற அர்த்தம் பிள்ளை கொடுத்துட்டோம் இல்ல, ஒரு செலவீனம் கொடுக்க வேணும் என்று அர்த்தம். ஒரு செலவீனம் கொடுக்க வேணும், செலுத்த வேணும் என்று அர்த்தம். இதுல வேணும்னு நோட் பண்ணிக்கொள்ளுங்க. செலவீனம் செலுத்த வேண்டியது, செலவீனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அப்ப ஒரு செலவீனம் செலுத்தணுமெண்டா பிள்ளைகள், செலவீனம் அதிகரிக்கும் மின்சாரம் கொடுக்கணும். இன்னும் கொடுக்கல, பட்டியல் கிடைச்சிருக்கு, இன்வாய்ஸ் கிடைச்சிருக்கு, நாங்கள் செலுத்த வேணும். அப்ப செலுத்த வேணுமெண்டா எங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும், சென்மதி மின்சாரமாக இருக்கும். பொறுப்பு அதிகரிக்கும், சென்மதி மின்சாரமாக இருக்கும். அப்ப செலவீனம் அதிகரிச்சா எங்களினுடைய ரூல் என்ன சொல்லுது? செலவீன கணக்குல வரவு பக்கத்துல நீ பதிவு செய்யணும். அதிகரிப்பு எல்லாம் வரவு பக்கம். அப்ப 13வது, அப்ப மின்சாரம் என்ற செலவீனம் அதிகரிக்குது. ஆகவே செலவீன கணக்குல வரவு மின்சார கணக்கு வரவு பதிவாக இருக்கும். மின்சார கணக்குல வரவு பதிவாக இருக்கும். ஓகே, எங்க செலவு பதிவு வரப்போகுது பாருங்க. பொறுப்பு அதிகரிக்குது. அப்ப பொறுப்பு அதிகரிச்சு எங்களினுடைய ரூல் விதி என்ன சொல்லுது? பொறுப்பு கணக்குல நீ செலவு பக்கம் பதிவு செய்யணும் என்று சொல்லுது. பொறுப்பு கணக்குல செலவு பக்கம் பதிவு செய்யணும். என்ன பொறுப்பு அதிகரிக்குது? சென்மதி மின்சாரம். அப்ப ஞாபகம் வச்சிருக்கணும், மின்சாரம் என்றது ஒரு செலவீன கணக்கு, சென்மதி மின்சார கணக்கு. ஓகே, சென்மதி மின்சார கணக்கு செலவு பதிவாக இருக்கும். சென்மதி மின்சார கணக்கு செலவு பதிவாக இருக்க போகுது. விளங்கிட்டு தானே? அப்ப மின்சாரம் என்றது செலவீன கணக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. சென்மதி மின்சாரம் என்றால் எங்களுக்கு வந்து பொறுப்பு கணக்காக இருக்கும். அப்ப இதே போல வாடகை செலுத்த வேண்டி இருக்குது என்று சொன்னா என்ன பதிவு வரும்? வாடகை கணக்கு வரவு, சென்மதி வாடகை கணக்கு செலவு. வங்கி கடன் வட்டி செலுத்த வேண்டி இருக்குன்னா என்ன பதிவு வரும்? வங்கி கடன் வட்டி கணக்கு வரவு, சென்மதி வங்கி கடன் வட்டி கணக்கு செலவு. விளம்பர கட்டணம் செலுத்த வேண்டி இருந்தா என்ன பதிவு வரும்? விளம்பர கட்டண கணக்கு வரவு, சென்மதி விளம்பர கணக்கு கட்டண கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. ஸோ இப்படி ஒவ்வொரு பதிவையும் இப்ப நாங்க படிச்சதை வச்சுக்கொண்டு மாத்தி மாத்தி சொல்றதுக்கு தெரிஞ்சிருக்கணும். எதுவும் கஷ்டமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த விஷயம் உரிமையாளர் பற்றிய காசு. அப்ப பற்று என்றது உரிமையாளர் சொந்த தேவைக்காக வணிகத்திலிருந்து எடுக்கிற காசு, சொந்த தேவைக்காக வணிகத்திலிருந்து எடுக்கிற காசு. அப்ப வணிகத்தினுடைய காசு குறைவடைய போகுது. அப்ப வணிகம் உரிமையாளருக்கு திருப்பி கொடுக்க வேண்டியது உரிமையாண்மை குறைவடையும். அப்ப வணிகம் உரிமையாளருக்கு திருப்பி கொடுக்க வேண்டியதுக்கு பேர் உரிமையாண்மை. அப்ப பற்று அவர் எடுக்கிறார், சொந்த தேவைக்காண்டி எடுக்கிறார், வணிகத்தினுடைய உரிமையாண்மை குறைவடையும் பற்று. ஆகவே எங்களினுடைய ரூல் என்னவாக இருக்க போகுது பாருங்க. இந்த பொறுப்பு உரிமை வருமான கணக்குகள் குறைவடைந்தா எந்த பக்கம் பதியணும்னு சொல்லுது? வரவு பக்கத்துல பதியணும். என்ன உரிமையாண்மை குறையுது? பற்று கண்ட உரிமையாண்மை குறையுது. ஆகவே என்ன இரட்டை பதிவு வரப்போகுது? பற்று கணக்கு வரவு. அப்ப இந்த இரட்டை பதிவு என்றது பிள்ளைகள் பாடமாக்குறது கிடையாது. பற்று கணக்கு வரவு. என்னத்தை பற்றுறேன்? சொத்து, காசு எடுக்கிறேன், காசு. சொத்து குறைஞ்சா சொத்து கணக்குல செலவு பக்கத்துல பதிவு செய்ய வேணும். சொத்து குறைஞ்சா செலவு பக்கத்துல பதிவு செய்ய வேணும். ஆகவே காசு கணக்குல செலவு பதிவாக இருக்கு. காசு கணக்குல கணக்கு செலவு. எதுவும் விளங்காட்டி கேட்கலாம் பிள்ளைகள். ஓகே, பற்று கணக்கு வரவு, காசு கணக்கு செலவு. அப்ப உரிமையாளர் பற்றினா என்ன இரட்டை பதிவு? பற்று கணக்கு வரவு, காசு கணக்கு செலவு. 15வது உரிமையாளர் பற்றிய பண்டங்கள் அல்லது சரக்குகள். அப்ப 14வது பிள்ளைகள் கவனிங்க, காசு பற்றி, காசு என்ற சொத்து குறையும். 15வது பொருட்களை பற்றுறே. பாருங்க, பொருட்களை பற்றினா உரிமையாண்மை குறைவடையும் பற்று எங்களினுடைய சொத்து குறையும். என்ன சொத்து குறையும்? இருப்பு. அப்ப நான் நேற்று ஒரு விஷயம் சொல்லி தந்தேன். நாங்க இரட்டை விளைவுல இருப்பு என்று எழுதுற விஷயம் கணக்கீட்டு சமன்பாட்டுல இருப்புக்கு கீழே பதிவு செய்கின்ற விடயங்கள் இரட்டை பதிவு விதியில அல்லது இரட்டை பதிவுல நாங்கள் கொள்வனவு என்ற கணக்குல பதிவு செய்யணும். சரியா? நீங்க கணக்குகள் செய்ய செய்ய அதை விளங்கி கொண்டு போவோமே, இது இப்படி இருக்குது என்றது. அப்ப இரட்டை பதிவு விதி என்றது வந்து ஒரு சிஸ்டம் பிள்ளைகள், ஒரு முறைமையாக பதிவு செய்து கொண்டு வரப்போறோம். சரிதானே? அப்ப இரட்டை விளைவை விட இரட்டை பதிவு என்றது ஒரு சிஸ்டமாக இருக்க போகுது. அந்த சிஸ்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த இருப்பு என்றதை நாங்க கொள்வனவு கணக்கு. சரி, அப்ப நீங்க இருப்பு என்று நோட் பண்ணின இடம் எங்க வந்தாலும் என்ன செய்யணும்? அதை கொள்வனவாக மாற்ற வேணும். சரியா? இதே போலதான் நான் இதுல சொன்னேன். நான் பாருங்க, இந்த மூன்றாவது பாருங்க, 15,000 மீள் விற்பனை பொருட்கள் காசுக்கு கொள்வனவு. அப்ப காசுக்கு கொள்வனவு செய்தா என்ன நடக்கும்? சொத்து அதிகரிக்கும் இருப்பு, சொத்து குறையும் காசு. ஆனா நான் சொன்னால் இந்த இருப்பு என்றது என்னவாக மாற்றப்படணும்? கொள்வனவாக மாற்றப்படணும், மறக்கக்கூடாது. சரியா? அப்ப இருப்பு கணக்கு வரவு வைக்கிறோமா? இல்ல, கொள்வனவு கணக்குல தான் வரவு வைக்கிறோம். சரியா? இந்த கணக்கிட்டு இரட்டை விளைவின் அடிப்படையில பிள்ளைகள் நேரடியாகவே சொத்தாக பதிஞ்சு கொண்டு போவோம். இங்க இரட்டை பதிவுல இருப்பு என்றது ஒரு குறிப்பிட்ட திகதியில நாங்கள் கண்களால எண்ணி பிசிக்கலா எண்ணி எடுக்கிறது தான் இருப்பு என்று சொல்லுவோம். வாங்கைக்குள்ள அதை கொள்வனவாக பதிவு செய்யும், மறக்கக்கூடாது. இந்த ஒன்று மட்டும் சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்ப நீங்க சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இருப்பு என்று நாங்க இரட்டை விளைவுல நோட் பண்ணின அத்தனை விஷயமும் கொள்வனவு என்று மாறும். அப்ப கொள்வனவு கணக்கு வரவு, காசு கணக்கு செலவாக இருக்கு. அடுத்தது பாருங்க, சொத்து அதிகரிக்கும். நாலாவது மீள் விற்பனை பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு. கடனுக்கு கொள்வனவு செய்தாலும் என்ன நடக்கும்? சொத்து அதிகரிக்கும் இருப்பு, பொறுப்பு அதிகரிக்கும் கடன் கொடுத்தோராக இருக்கும். அப்ப இருப்பு என்று எழுதினதை நாங்க என்ன பெயர் கொண்டு மாத்தோணும்? கொள்வனவு கணக்கு. அப்ப கொள்வனவு கணக்கு வரவு, கடன் கொடுத்தோர் கணக்கு செலவு. அப்ப கொள்வனவு என்றது பிள்ளைகள் பேரட்டு கணக்குகளின் அடிப்படையில் செலவீன கணக்காக தொழிற்பட போகுது. அப்ப இருப்பு என்றதை தானே நாங்க மாத்திரம்னு யோசிக்கலாம். இருப்பு என்றதும் இருக்குது, அது கண்களால எண்ணி எடுக்கிறது, அது சொத்து கணக்காகத்தான் இருக்கு. சரியா? அப்ப இந்த இரட்டை பதிவு என்ற சிஸ்டத்துக்குள்ள இருப்பு என்பது கொள்வனவாக நாங்கள் மாற்றப்பட்டு எழுதணும் என்றதை மறக்கக்கூடாது. அதே போலதான் இந்த பொருள் பற்று.
அப்ப இந்த பொருள் பற்று கண்டா உரிமை குறையும் பற்று, அப்ப அது விளங்கி இருக்கும். உரிமை குறைஞ்சா வரவு பக்கம் பதியணும். பற்று கணக்கு வரவு, பற்று கணக்கு வரவு 15வது. அடுத்தது சொத்து குறையும் இருப்பு. அப்ப இருப்பு கணக்கு செலவு வைக்க கூடாது. இருப்பு என்று நாங்க நோட் பண்ணினதை என்னென்று மாத்தணும் பிள்ளைகள்? கொள்வனவு என்று மாத்தணும், மறக்க கூடாது. ஆகவே எங்க செலவு வரப்போகுது? கொள்வனவு கணக்கு செலவு. ஓகே, பற்று கணக்கு வரவு, கொள்வனவு கணக்கு செலவாக இருக்கும். பற்று கணக்கு வரவு, கொள்வனவு கணக்கு செலவாக இருக்கும். ஓகே, இது முழங்காட்டி கேட்டுக்கொண்டு போகலாம். சரியா? அப்ப இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இருப்பு என்றது இந்த இரட்டை பதிவு சிஸ்டத்துக்கு கீழே கொள்வனவு என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படும். அப்ப இரட்டை பதிவுல இருப்பு என்றது இருக்கா இல்லையாண்டா இருக்கு. இறுதி இருப்பு, இறுதி இருப்பு நீங்க பேருந்து நான் செம்மையாக்கள் படிப்பு கேட்கல படிப்பேன். இறுதி இருப்புக்கு இரட்டை பதிவு இருக்கு. இருப்பு கணக்கு வரவு, வியாபார கணக்கு செலவு, ரெண்டையும் பதியக்குள்ள அதனுடைய தாக்கம் வந்து இதுவாகத்தான் இருக்கு. சரியா? இதுதான் தாக்கம். ரெண்டா டிவைட் பண்ணி படிப்போம். ஒன்று கொள்வனவு வேண்டும், இன்னொன்று இறுதி இருப்பு வேண்டும். ஸோ செம்மையாக்கள் படிக்கல உங்களுக்கு விளங்கும். சரியா? அப்ப பொருள் பற்றுக்கு என்ன இரட்டை பதிவு? பற்று கணக்கு வரவு, கொள்வனவு கணக்கு செலவு, இருப்பு கணக்கு செலவு சொல்லக்கூடாது. விளங்குதா எல்லாருக்கும்? ஜெஸ்னா, பாவனா, தமிழ்நிலா? ஓகே, சரி. அடுத்தது பாருங்க, 16வது, ஊழியர்களினுடைய சம்பளம் செலுத்தப்படுது. ஊழியர்களினுடைய சம்பளம் செலுத்தப்படுது. அப்ப சம்பளம் செலுத்துறன்றது ஒரு செலவீனம், உங்களுக்கு தெரியும் என்ன? சம்பளம் செலுத்துறதுன்றது ஒரு செலவீனம். சம்பளம் செலுத்தினா நாங்க என்ன இரட்டை விளைவு எழுதியிருக்கோம்? செலவீனம் அதிகரிக்கும் சம்பளம், சொத்து குறையும் காசு. அப்ப செலவீனம் அதிகரிச்சா செலவீன கணக்குல வரவு பக்கம் பதிவு செய்யணும்ன்றது எங்களினுடைய விதி. ஆகவே சம்பள கணக்கு வரவு, சம்பள கணக்கு வரவு எங்க செலவு பதிவு வரப்போகுது? ஊழியர் சம்பளம், சொத்து குறையும் காசு. அப்ப சொத்து குறைஞ்ச சொத்து கணக்குல செலவு பக்கம் பதியணும். ஆகவே காசு கணக்கு செலவாக இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, வங்கி கடன் செலுத்துதல். வங்கி கடன் செலுத்துறோம்னா ஒரு கடனை கொடுத்தா பிள்ளைகள், ஒரு கடனை கொடுத்தா கடன் குறையுமா கடன் கூடுமா? யாராவது சொல்லுங்க. ஒரு கடனை கொடுத்தா கடன் குறையுமா கூடுமா? கடனை செட்டில் பண்றோம், கடன் கூடுமா?
குறையும்.
ஓகே, குறையும். ஆகவே கடன் குறையும் என்றா தமிழ்ல பேச்சு வழக்குல கதைக்கிறது போல நாங்கள் கணக்கீட்டுல பொறுப்பு என்ற பெயர் பயன்படுத்துவோம். பொறுப்பு குறையும். அப்ப பொறுப்பு குறைஞ்சா பொறுப்பு கணக்குல வரவு பக்கத்துல பதிவு செய்வோம். ஆகவே வங்கி கடன் கணக்கு வரவு, வங்கி கடன் கணக்கு வரவு.
சரியா? வங்கி கடன் கணக்கு வரவு. என்னத்தை கொண்டு போய் கொடுக்க போறோம்? பேங்க்ல காசை கொண்டு போய் கொடுக்க போறோம். என்னத்தை கொண்டு போய் கொடுக்க போறோம்? காசை கொண்டு போய் கொடுக்க போறோம். அப்ப காசை கொண்டு போய் கொடுத்தா எங்களுக்கு என்ன நடக்கும்? எங்களினுடைய காசு கண்ட சொத்து குறைய போகுது. ஆகவே காசு கணக்குல செலவு பதிவு வரவு. ஓகே, அப்ப வங்கி கடன் கணக்கு வரவு பொறுப்பு குறையுது, காசு கணக்குல செலவு பதிவு வரவு, காசு கணக்குல செலவு பதிவு வரவு. ஓகே, அடுத்தது 18வது. ஓகே, 18வது கவனிங்க. 50,000 கிரயமான தளவாடம் அலுவலக நோக்கத்துக்காக காசுக்கு கொள்வன. பிள்ளைகள் உங்களோடதுல சின்ன சேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். அலுவலக நோக்கம் என்றது இல்லாடி சேர்த்து கொண்டுங்க. அலுவலக நோக்கத்துக்காக காசுக்கு கொள்வனவு. அப்ப அலுவலக நோக்கத்துக்காக கொள்வனவு என்றது வணிகத்தினுடைய தேவைக்காக வாங்குறாங்க. திருப்பி விற்கிற நோக்கமா? இல்ல, திருப்பி விற்கிற நோக்கம் இல்லை. அப்ப திருப்பி விற்கிற நோக்கத்துக்காக வாங்கினா தான் அது இருப்புன்னு சொல்லுவோம். வணிகத்தினுடைய நோக்கத்துக்காக வாங்கினா பிள்ளைகள் இதுல பாருங்க, சொத்து அதிகரிக்கும், தளபாடம் என்று எழுதுவோம். சரி, இருப்பு என்று எழுதலாம் இங்க. இல்ல, ஏன் இந்த தளபாடம் திருப்பி விற்கிற நோக்கம் இல்லை, மீள் விற்பனை நோக்கமாக இருந்தால்தான் அது இருப்பாக இருக்க போகுது. சரிதானே? அப்ப தளபாட கணக்கு வரவு, சொத்து அதிகரிச்சா சொத்து கணக்குல வரவு பக்கத்துல பதிவு செய்யணும். ஆகவே தளபாட கணக்கு வரவு, என்ன சொத்து குறைய போகுது? காசை கொடுத்து வாங்குறோம். அப்ப சொத்து குறையும் காசு. ஆகவே காசு கணக்குல செலவாக இருக்க போகுது. அப்ப தளபாட கணக்கு வரவு எங்க செலவு பதிவு வரப்போகுது? காசு கணக்குல செலவு பதிவு வரவு. ஓகே, தளபாட கணக்கு வரவு, காசு கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. அடுத்தது 19வதும் அதே விஷயம்தான். 65,000 கிரயமான தளபாடம் அலுவலக நோக்கத்துக்காக தம்ப்ரோ கம்பெனியிடம் கொள்ளணும். அப்ப accounting ல ஒரு விஷயம் சொன்னா, ஒரு தனிநபர் அல்லது ஒரு வணிக நிறுவனத்தினுடைய பெயர் குறிப்பிட்டு வந்தா அது கடன் அடிப்படையில் நிகழ்ந்த கொடுக்கல் வாங்கல். எப்படி நடந்தது? கடன் அடிப்படையில நிகழ்ந்த கொடுக்கல் வாங்கல். சரியோ? அப்ப இங்கேயும் தளபாடம் அலுவலக நோக்கத்துக்கு வாங்குறாங்க, ஆனா காசுக்கு வாங்க இல்லை. அப்ப காசுக்கு வாங்க இல்லைன்னா என்ன அர்த்தம்? சும்மா தான் இல்ல, கடனை திருப்பி கொடுக்கணும். அப்ப திருப்பி கொடுக்கணும்னு மனசுல தோணினா அது எங்களுக்கு பொறுப்பு. சரியா? என்னவாக இருக்கும்? பொறுப்பாக இருக்கும். என்ன பொறுப்பு? ஒன்று பிள்ளைகள், நீங்க தம்ப்ரோ கம்பெனி என்று போட்டாலும் சரி, எல்லாட்டிக்கு தளபாட கடன் என்று போட்டாலும் சரி, ரெண்டு டேர்ம்ஸும் யூஸ் பண்றாங்க. ஒன்று தம்ப்ரோ கம்பெனி கடன் ஏதாவது ஒரு பேர் போட்டாலும் சரி, அல்லது தளபாட கடன் என்று போட்டாலும் சரி. ஓகே, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே சொத்து அதிகரிக்க போகுது, சொத்து கணக்குல வரவுல வைக்கணும் எங்களினுடைய விதி சொல்லுது. ஆகவே தளபாட கணக்கு வரவு, நான் இங்க ஒன்றை மட்டும் எழுதிக் கொள்றேன். தளபாட கடன் கணக்கு செலவு பதிவாக இருக்கும். அல்லது தம்ரோ கம்பெனி கணக்கு செலவு என்று போட்டாலும் பரவாயில்லை, சரியாகத்தான் இருக்கு. ஓகே, தம்ரோ கம்பெனி கடன் என்று போட்டாலும் பரவாயில்லை. ஓகே, அடுத்தது கடைசி 20வது கொடுக்கல் வாங்கல். சோ 20வது கொடுக்கல் வாங்கல் என்ன சொல்லுது எங்களுக்கு? மீள் விற்பனை பொருட்கள் சாந்தனிடம் கொள்வனவு. அப்ப இதே போலதான் இங்க மீள் விற்பனை பொருள் என்றது என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? இருப்பு. சாந்தன் தனிய பெயர் குறிப்பிட்டு வந்தா அது accounting ல என்னன்னு சொன்னால் கடன் அடிப்படையில் நிகழ்ந்த கொடுக்கல் வாங்கல். ஒரு தனிநபர் அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய பெயர் குறிப்பிட்டு வந்தால் அது ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல். ஆகவே மீள் விற்பனை பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு செய்யக்குள்ள அவரை யாரு கண்டு சொல்லுவோம்? கடன் கொடுத்தோர் அல்லது வியாபார சென்மதியாளர், ட்ரேட் டெப்டார், சரி, அல்லது ட்ரேட் பேயபிள் என்று இப்படி பல பேர்களால சொல்லலாம். ஆகவே கடன் கொடுத்தோர் என்ற பொறுப்பு மீள் விற்பனை பண்டங்களுக்கு காசு கொடுக்கணும், கொடுக்க இல்லை கடனுக்கு வாங்கி இருக்காங்க திருப்பி கொடுக்கணும் என்ற அர்த்தமாக இருக்கு. அப்ப இரட்டை பதிவு எப்படி வரப்போகுது? சொத்து அதிகரிக்கும் இருப்பு. அப்ப இருப்பு என்று வந்தா நான் சொன்ன நான் என்னது? இருப்பு என்ன பேர் கொண்டு மாத்தணும் பிள்ளைகள்? கொள்வனவு என்ற பெயருக்கு மாத்தணும். சரியா? ஆகவே கொள்வனவு கணக்கு வரவு, வரவு எங்க செலவு பதிவு வரப்போகுது? கடன் கொடுத்தோர் என்ற பொறுப்பு கூடுது. ஆகவே பொறுப்பு கூடினா பொறுப்பு கணக்குல எந்த பக்கம் பதிவு செய்யணும்? எந்த பக்கம் பிள்ளைகள்? செலவு பக்கத்துல. ஆகவே கடன் கொடுத்தோர் கணக்கு செலவு பதிவு வரப்போகுது. அப்ப கடன் கொள்வனவுக்கு மீள் விற்பனை பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு செய்த என்ன இரட்டை பதிவு? கொள்வனவு கணக்கு வரவு, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு, கடன் கொடுத்தோர் கணக்குல செலவு பதிவாக இருக்கு. ஓகே, சோ 20 கொடுக்கல் வாங்கல், அந்த 20 கொடுக்கல் வாங்கலுக்கான இரட்டை விளைவு இங்கால இருக்குது. இரட்டை பதிவு விதியை வச்சுக்கொண்டு இரட்டை பதிவாக மாற்றப்படணும்.